அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு குழம்பு. அது புளி காய்ச்சலுன்னு சொல்லலாம், புளி குழம்புன்னு சொல்லலாம். வாங்க, நல்லாயிருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழையெல்லாம் உண்டுமா? எங்கள் ஊரில் மழை பெய்யுது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம். இப்போ வந்து 50 ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு 50 நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுந்த பருப்பு இருக்கும். நான் அந்த கிண்ண அளவில் எடுத்திருக்கேன். ஏன்னா 150 புளி மிளகா, காஞ்ச மிளகா வந்து குண்டு மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். நான் நீட்டு மிளகானால ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ கடுகு, வேர்க்கடலை 100 கிராம் வேர்க்கடலை, உளுந்த பருப்பு, கடலை பருப்புலாம் நம்ம நிறைய போட்டோம்னா அந்த சாதத்தை விரவி சாப்பிடும் போதே கடித்து சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக நல்லெண்ணெய்னா ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் வெறும் நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். இப்போ காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள். அப்புறம் நல்லா பார்க்கறதுக்கு சாதம் கலரும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் கடலை எல்லாமே நல்லா சிவந்துருச்சு. பக்குவமாக அடுப்புக்கிட்ட நின்று செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. அப்புறம் 150 புளி வந்து நம்ம அடுப்புக்கிட்ட நின்று செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. அப்புறம் 150 புளி வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் எள்ளு, ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இது டாட்டா உப்பு, கொஞ்சம் உரைக்கும். நல்லா கொதித்த பிறகு வத்தின பிறகு எப்படி இருக்குன்னு போடலாம். இதுக்கு லாஸ்ட்டில் ஒரு சீக்ரெட்டு பொடி போடுவோம். அந்த பொடி தாங்க இது. நான் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் அடிக்கடி வந்து புளிக்காய்ச்சல் பண்ணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால மொத்தமாக பொடிச்சு வச்சுருவேன். நீங்கள் கொஞ்சோண்டு செய்யணும்னா என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு எடுத்துக்கிடுங்க, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிடுங்க, 1/4 ஸ்பூன் எள் எடுத்துக்கிடுங்க, 1/4 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிடுங்க, ஒரு 3 காஞ்ச மிளகா எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து பொடிச்சு வச்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து 2 பேருக்கு செய்யணுன்னா கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுட்டு நான் எப்படி தாளிச்சோனோ அதே மாதிரி நீங்கள் தாளித்து நீங்கள் அதை அந்த பொடி இறக்கும் போது தான் போடணும். போட்டு இறக்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் புளி சாதத்துக்கு. நீங்கள் இதேமாதிரி நிறைய செய்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், வெளியே வச்சுக்கலாம். 15 நாள் ஒரு மாதம் வரை கெட்டே போகாது. எனக்கிட்ட வாங்கிட்டு எல்லோரும் ஒரு மாதம் வரை வெளியே இருந்துச்சுமா, கெட்டு போகலை, எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு, திருப்பியும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு ஆர்டர் கொடுங்க, நான் செஞ்சு தரேன். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நான் 1.5 ஸ்பூன் உப்பு போட்டேன். உப்பு பாதி உப்பு அளவு தான் இருக்குது. இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு 2.5 அளவு உப்பு போட்டிருக்கேன். எவ்வளோன்னா 100. புளிக்குழம்பு எப்படி இது? புளிக்குழம்புனா நம்ம அந்த குழம்பு இல்லை, காரக்குழம்பு இல்லை, இது புளிக்குழம்பு, புளி சாதத்துக்கு.
இப்போ நம்ம இந்த பொடி போட்டுக்கலாம். ஒன்று ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த பொடி. இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா குழம்பு மாதிரி கட்டியாக இருக்குது. இது ஒரு 5 நிமிஷம் அரை ஹவர் ஊற வச்சுட்டு நீங்கள் போடணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும், குழம்பே பாருங்களேன், புளி குழம்பே எப்படி இது. புளி குழம்புனா நம்ம அந்த குழம்பு இல்லை, கார குழம்பு இல்லை, இது புளி குழம்பு. புளி சாதத்துக்கு ஒன்று போட்டு இது ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த பொடி. இது நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா குழம்பு மாதிரி கட்டியாக இருக்குது. எண்ணெய் எல்லாமே நிறைய இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டா வேண்டாம். சூப்பராக இருக்கும் இந்த புளிக்குழம்பு. உங்களுக்கு வேணும்னா அந்த இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கறி மசாலா இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது, பெப்பர் இருக்குது, ஜீரகம் இருக்குது, வெந்தயம் இருக்குது, எல்லா ஐட்டமும் நம்ம வீட்டில் இருக்குது. யாருக்கா வேணுமுன்னா நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இதே நம்பர் தான் 9940474017. அஸ்ஸலாமு அலைக்கும்.